லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் இன்று முதல் திரையரங்குகளில்.
வி.எஸ்.ராமன் சார், ஏன் சார் இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறீங்க நீங்க? அதுவும் கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறீங்கன்றாரு.
நீங்கள் கேட்குற கேள்வி எப்படின்னா, சகோதரர் சுமன் கவி வந்து பேசின கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் அறிவாலயத்தில் போய் தேவ பிரசனம் கேட்டு வந்த மாதிரி அப்படியே கூட இருந்து அவரே எல்லாமே ஒரு கற்பனை வளையத்தில் வந்து அப்படியே பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. இது எப்படிங்க அதாவது ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களும் ஒரு ஆங்கராக இருக்கிறீங்க, அவர் சொல்வதெல்லாம் தந்தானை துதிப்பு அப்படின்னு நீங்களும் கேட்டுட்டு இருக்கிறீங்க. என்ன அர்த்தம் சொல்லுங்கள் வந்து. சார், AIADMK
சார், எல்லா மாநிலத்திலையும் நீங்க அதை தான் செய்யறீங்கன்றாரு. அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்றாரு.
சார் ஒரு விஷயம் கேளுங்க சார், எந்த மாநிலத்தில் செஞ்சாங்க
நீங்க பீகார்ல நீங்க வந்து மேற்கு வங்கத்துல செய்யறீங்க, பாஜக ஆளாத மாநிலங்களுக்குள்ள எல்லாத்துலயும் செய்யறீங்கன்ற அடிப்படையில் அவர் சொல்றாரு.
சார்? எந்த மாநிலத்திலையும் இந்தியாவில் இருபதுக்கு மேற்பட்ட மேற்பட்ட மாநிலங்களில் தன்னிச்சையாகவும் கூட்டணி ஆட்சியாகவும் இரட்டை இன்ஜின் சர்க்கார் மிகப்பெரிய வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இன்னைக்கு என்ன காரணம்னா, திமுகவுடைய ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, நிலக்கபலீகரம் போன்ற உச்சக்கட்ட சூழ்நிலையில் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ புரியுது இல்ல?
இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்காக தான் பிஜேபி மேலே முதலமைச்சர் அபகாண்டமாக பழி போடுறாரு.
இல்ல இல்ல நான் நான் கேட்கிறேனே. ஆ சரி, ஓகே, சரி. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய, குறிப்பாக திமுக அரசாங்கத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஊழல் இருக்கிறது, முறைகேடு இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. சிஎம்சி கவர்மெண்ட் இங்க நடக்குதுன்னு பிரதமருடைய அதே சொற்றொடரில் சொல்லணும்னா என்ன நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்திருக்குது?
ஆமாம்
ஆளுநர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு?
சார், ஒரு விஷயம் கேளுங்க. இந்த நடவடிக்கை என்பது இப்போ நீங்கள் தான் முதலமைச்சர் சொல்வார், ஆட்சி ம மத்திய பாஜக அரசு தமிழ் வந்து இந்தியாவில் உள்ள பாஜக அல்லாத மாநிலங்களை ஈடியை வெட்டும், தேர்தல் ஆணையத்தை வெட்டும் மிரட்டி கொள்கிறாருன்னு சொல்கிறாங்க. இப்போ ஈடியும் ஐடியும் உத்தமர் காந்தி வீட்டில் வராங்களா, இல்லை சத்தியமா சாவித்திரி வீட்டில் வராங்களா சொல்லுங்கள் சார்.
சார், அதுவே சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் சார்.
ஊழல்வாதிகள் வீட்டில் தான் சார் வராங்க சொல்லுங்கள்.
அதுக்குள்ளே நான் வரல சார். சார், நான் வி எஸ் ராமன் சார், நான் கேட்கறது என்னன்னா ரொம்ப இயல்பான சார், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி இங்க சிஎம்சி கவர்மெண்ட் நடக்குதுன்னு சொல்றதுக்கும் ஒரு நாட்டினுடைய பிரதமர் இங்க சிஎம்சி கவர்மெண்ட் நடக்குதுன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு சார்.
பிரதமர் என்ன சொன்னார் மதுராந்தகம் அந்த மாநா கூட்டத்தில் என்ன சொன்னார்னா, இது ஒரு சிஎம்சி கரப்ஷன் மாஃபியா ஆட்சி என்று, இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும், என்டிஏ கூட்டணிக்கு மக்கள் வாக்களிங்கன்னு சொன்னார்.
ஆ நான் திரும்பவும் சொல்றேன் சார், பிரதமர் சார் அவரு, பியூஷ் கோயல் அமைச்சர் சார்.
ஆமாம் சார்.
மத்தியில் ஆளக்கூடியவங்களுக்கு அதிகாரம் அதிகமா இருக்குது, அவங்க நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? வெறும் குற்றச்சாட்டுகளாகவும் விமர்சனங்களாகவும் முன்வைக்கிறாங்கன்னா இங்க சிஎம்சி நடக்கலன்னு தானே அர்த்தம்.
சரி சார், இதே நீங்கள் சொல்கிறீங்க பிரதமர் எடுக்கல பிரதமர் எடுக்கல நீங்கள் சொல்கிறீங்க. அந்தந்த துறை அந்தந்த வேலைகளை செஞ்சுட்டு தான் சார் இருக்குது.
என்ன எடுத்தாங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த ஆட்சி வரணுக்காக சட்டமன்றத்தில் என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லாம் நடவடிக்கை எடுப்பேன். சென்னை மாநகராட்சி கமிஷனர் இருந்த மாநகராட்சி கமிஷனர் கார்த்திகேயன் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? ஹெல்த் செக்ரட்டரி இருந்த ராதாகிருஷ்ணன் நடவடிக்கை எடுக்க சொன்னாங்களா இல்லையா? ஆனால் அதே எந்த எதிர்கட்சி தலைவர் சொன்னாரோ, இன்னைக்கு ஆளுங்கட்சியாக வந்தோடனே தமிழகத்தினுடைய நகராட்சி, மாநகராட்சி, மெட்ரோ போட்டு, டோட் போர்டு, பேராட்சி நிர்வாகத்திற்கு மாசு செக்ரட்டரியாக கார்த்திகேயன் அமர்த்து கொடுக்கிறீர்களே, அன்று அயோக்கியன் என்று நல்லவராயிட்டாரா சொல்லுங்க.
சார்? இல்ல சார், குற்றச்சாட்டா முன்வைக்கிற இடத்துல ஏன் சார் பிரதமர் இருக்கிறாரு?
இன்னைக்கு என்ன கைப்புள்ளையா உட்காந்துருக்கீங்க சொல்லுங்க சார். பிரத சார் பிரத
ஒரே கேள்வி சார், ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய இடத்துல தேர்தல் களத்துல பேசுறாரு.
ஆமா சார், அவர் என்டிஏ சார், அவர் வந்தது என்டிஏ கூட்டணிக்காக வந்தது.
நிர்வாக ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
என்டிஏ கூட்டணி சப்ஜெக்ட் தான் பேச முடியும். இங்கு திமுக ஆட்சி நடக்கிறது ஊழல் ஆட்சி.
ஆ சார் சார் அது எதிர்க்கட்சி தலைவர் பேச வேண்டிய வேலை சார், பிரதமர் பேச வேண்டிய அமைச்சர் இல்ல, அவசியம் இல்ல சார்.
இந்த ஊழல் ஆட்சியை மக்கள் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்றாரு சார். ஆமா சார்.
பிரதமர் பேசுறாரு, அமைச்சர்கள் பேசுறாங்கன்னா ஆதாரம் இல்லாம பேசுவாங்களா? ஆதாரம் இல்லாம பேசுறாங்கன்னா அவங்க தவறா பேசுறாங்க. நடவடிக்கை எடுக்கலன்னா அப்படி ஒரு நடவடிக்கை இங்க நடக்கலன்னு தானே அர்த்தம்.
சார் நடவடிக்கை எடுப்பாங்க சார். நீங்க பொறுத்திருந்து பாருங்க, நீங்க பொறுத்திருந்து பாருங்க சார்.
எப்போ சார்?
இடி இது பண்ணதானே இந்த செந்தில் பாலாஜி யாரு இது பண்ணாரு? தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு டஜன் அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் முடிந்திருக்கிறார். இந்த ஆட்சி நீங்க ஆட்சி நினைக்கிறீங்களா? இதுவரைக்கும் சரித்திர வரலாறுல இந்தியாவில் இல்லாத அளவிற்கு இந்த மாநிலத்தினுடைய அமைச்சர்கள் தங்களுடைய அமாமே மச்சான் கொண்டு இன்னைக்கு இன்டர்நேஷனல் டொமஸ்டிக் மாதிரி டெர்மினல் ஒன்று, terminal two, terminal three, terminal four, terminal five, terminal six வரைக்கும் அலுவலகத்தை போட்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார் இது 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 திரும்பவும் நீங்க வந்து தேர்தல் களமா மாத்துறீங்க வி எஸ் ராமன் சார்.
இவங்க ஏங்க பதினே பதினோரு லட்சம் கோடி கொடுத்துருக்கங்க. பதினோரு லட்சம் கோடி இந்த அரசு கொடுத்துள்ளது.
இல்ல, இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வெளியிலே இருக்கு. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு வி எஸ் ராமன், மதுரையில ஒட்டுமொத்தமான நிர்வாகமே ஊழல் செஞ்சிருக்குது, பதவி விலகுறீங்களா அல்லது நான் நடவடிக்கை எடுக்கவான்னு ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பேசினார்ல, அதற்கு பிறகு அவங்க நடத்துறாங்களே அந்த ஊழல் பட்டியல் மாதிரி
அது டிராமா இல்லை, இல்லை சார், அது டிராமா.
அந்த டிராமாவை கூட பாஜக செய்யலையே சார்.
மக்கள் இல்லை இல்லை அதெல்லாம் சார் சார் நீங்க இப்படி வந்தா அப்படி வரீங்க.
அப்ப இல்லைன்னு தானே அர்த்தம்.
நான் மத்திய அரசு வந்து அந்த இடி நிர்வாகம், ஐடி நிர்வாகம் தன்னுடைய கடமையில செய்யும். அதுல ஒருபோதும் சோர்ந்து போகவில்லை. ஒருபோதும் நீங்க நினைக்கிறீங்க ஏதோ பேரம் பேசிட்டாங்க, ஆடு பகை கூட்டி வர நினைக்கிறீங்களா?
நான் நான் சொல்லல சார் அப்படி.
அப்படிலாம் கிடையாது சார். நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. அதாவது இன்னைக்கு வந்து முதலமைச்சர் சொல்றாரு, திமுக வந்து நாங்கள் இவங்க சொன்ன பாருங்க, இந்த ஆட்சியில் Senthil Balaji, Raghupathi, K K S S R, Sekar Babu, Thandarampattu cinema producer Velu, சுடுகாட்டு ஊழல் மன்னன் செல்வ கணபதி, இந்திரா இந்திரா குமாரி, வைத்தியலிங்கம், முத்துசாமி, மனோஜ் பாண்டியங்களாம் புனிதர்களா சொல்லுங்க? அல்லது
இப்ப அதே கேள்வியை தான் முதலமைச்சர் கேட்கிறாரு.
என்ன கேட்டாரு
எஸ்பி வேலுமணி, தங்கமணி அல்லது வந்து அவங்களுடைய AIADMK C C Vijayabaskar, M R Vijayabaskar அவங்களும் ஒரு பட்டியல் வச்சிருக்கிறாங்க சார்.
சார்? நீ ஆமா சார், நீங்க என்ன எடுத்தீங்க? உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணியுடன் கூட்டு சேர்ந்து சென்னை மாநகராட்சி ஆணையர் கார்த்திகேயன் ஊழல் செய்தார்னு சொன்னது நானா சொன்னேன்? நீங்களா சொன்னீங்க? இல்லை இவங்களா சொன்னாங்க? இல்லையே. எதிர்க்கட்சியில் இருந்த மு க ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? ஏன் நீ நடவடிக்கை எடுக்கல நீங்க? அதாவது இதுல உள்ளுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது சார். இதுக்குள்ள மிகப்பெரிய விஷயம் இருக்குது. சில விஷயங்கள் வெளிப்பட சொல்ல முடியாது. ஆகவே மத்திய அரசுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது.
ஆ சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியாது.
ஆமாம் சார், எல்லா விஷயம் சொல்லிட்டு தான் இப்போ என்ன சார் அர்த்தம் இருக்குன்னு சொல்லுங்க சார்.
ஆமா, அங்கதான் சார் பிரச்சனை.
மத்திய அரசு இல்லை, அதாவது கடந்த காலத்தில் உள்ள கடந்த கால ஒப்பு அப்படி கிடையாது சார்.
ஒப்புதல் வாக்குமூலத்துக்கு நன்றி சார். இல்ல இல்ல ஒப்புதல் வாக்குமூலத்துக்கு நன்றி. நீங்க தானே சொல்றீங்க சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னா, அப்போ சீமான் சொல்ற மாதிரி விஜய் சொல்ற மாதிரி அண்டர் கிரவுண்ட் டீலிங் அதானே.
இல்லை சில அதாவது இல்லை சார், நீங்க கேட்குற கேள்வி சொல்றேன் சார். முதல்ல எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் முதலமை ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சர். இன்னைக்கு AIADMK ஆட்சியில் நடந்த ஊழலை பற்றி ஏதாவது கண்டிச்சு ஏதாவது கேட்குறாரா? நடவடிக்கை எடுக்கிறா இல்லையே? அப்போ உங்களுக்குள்ள ஒப்பந்தம் என்ன? எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாபஸ் பண்ணாங்கன்னா இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா? கொடநாடு மேட்ரு நிறைய விஷயங்கள் சார் இதுக்குள்ள. அதனால இது வந்து இந்த விஷயத்தில் பொறுத்த இல்லை சார்.
நிறைய விஷயம் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு, எல்லாத்தையும் சொல்றீங்களே சார்.
ஆமாம் சார், பாஜக ஒருபோதும் குற்றவாளிகளை தப்ப விடாது, புரியுதா? அந்த அடிப்படையில் இருக்கும்போது பிஜேபி காம்ப்ரமைசம் பண்ணி அதெல்லாம் கிடையாது.
புடிச்சு கூட்டணியில சேர்த்துருவான். ஊழல் யாரு பண்ணாலும் முடிச்சு கூட்டணியில சேர்த்து விட்டுருவோம் நம்ம.
அதெல்லாம் சார்? அப்ப நீங்க கனிமொழி எதுக்கு ராகுல் காந்தியை பார்க்க அனுப்புனீங்க? ஐயா சொல்லுங்க ஐயா, எங்களுக்கு கூட்டணி வையுங்க ஐயா. அவங்க என்ன கேட்டாங்க? நாற்பத்தொன்னு பிளஸ் டூ கேட்டாங்களா இல்லையா? ஆட்சியில் பங்கை கேட்டாங்களா இல்லையா? அது தர முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாங்கள் காங்கிரஸும் திமுக சார் சார் நீ சார் ஒரு சார் ராஜா கம்பீரன் அவர்கள் எப்போ பார்த்தாலும் பிஜேபியை திட்டுவதிலும் விமர்சனம் செய்வதிலும் அவருடைய கை வந்த கலை.
உங்க கதையை சொல்லுங்க, நீங்க ஏன் எங்க கதைக்கு வர்றீங்க? உங்க கதையை என்னன்னு சொல்லுங்க முதல்ல.
அவர் இல்லை சார், அவர் என்ன கேட்கிறாரு?
அதில் இது ஒரு கலை இல்லை.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்களேன்.
இன்னைக்கு தான் குறைச்சிருக்காரு,
ஏங்க
இல்ல நீங்க எதுக்கு எதோ கூட முடிச்சு போறீங்கல்ல.
இன்னைக்கு தான் அவர் டியூனை குறைச்சிருக்காரு
அவர் கேட்கறது கனிமொழியை ராகுல் காந்தி பேசுறப்போ இந்த அதிகாரத்தை வச்சு அவரை பயம் காட்டுறாங்களா?
சார். அப்படிலாம் கிடையாது சார்.
நீங்க அப்படிதானே நெரேட்டிவ் செட் பண்றீங்க.
அவங்களே இல்லை, காங்கிரஸ் நீங்கள் பன்னெண்டு தாவேக்கால போகணும் ஒரு இதை போகணும். ஆனால் தாவேக்காக்கு போகாது, காங்கிரஸ் திமுக தான் இருக்கும். இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு டெல்லியில் குரல் கொடுக்கக்கூடிய கட்சி திமுக மட்டும்தான். ரேட் எம்எல்ஏ சீட்டு அதிகமாக வாங்குறதுக்காக ஒரு பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தில் பிரகாசமாக ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைப்பாடு உள்ளது. ஒற்றுமையாக இருந்து செயல்படுகின்றார்கள். அண்ணன் டிடிவி தினகரன் வந்துள்ளார். ஆகவே தென் மாவட்டம் மட்டும் எல்லா இடங்களிலும்
அவர் சுமன் கவி என்ன சொல்றாரு, டிடிவி தினகரன்ல யார் யாரெல்லாம் அதிருப்தியில் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் உள்ள கொண்டு வந்தது பாஜகவோட அழுத்தம், பாஜக நெருக்கடி கொடுக்குதுன்றார்.
எந்த நெருக்கடியும் கிடையாது சார். அதான் சொல்கிறேன், அண்ணன் வந்து இப்போ இப்போ தான் அறிவாலயத்திலிருந்து இதே பிரச்சனை கேட்டு வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். எந்த அழுத்தம் கிடையாது.
இங்க கமலாலயத்துல வந்தீங்களா?
திமுகவில் திமுகவில் சார் நான் தமிழகத்துக்கு சொந்தக்காரன் சார், நான் தமிழகத்துக்கு சொந்தக்காரன், புரியுதா?
ஆ அதான், அதனாலதான் இவ்வளவு பொய் பெரளமா பேசுறீங்க.
நான் அப்பெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது. நீங்கள் தான் சார் பொய் பொய்யா ஒவ்வொரு இதில் இருந்துட்டு பிஜேபி எதிரான கருத்துக்களை இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி கருத்துக்களை அதிகமாக இவர் தான் உமிழ்ந்துட்டு இருக்காரு
ஏங்க பிரதமர் பொய் பேசுவது என்பது முதல் முறை அல்ல. அவர் ஏற்கனவே வந்து நீங்க ஒடிசாவுல இருங்க இருங்க ஒடிசாவுல பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய பொக்கிஷ சாவி தமிழ தமிழர்கள் திருடர்கள் சொன்னாரா இல்லையா?
சார். அப்பெல்லாம் கிடையாது சார். என்ன ஆமாம் சொன்ன உண்மைதானே, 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 உண்மை. நீங்க அப்பெல்லாம் சொல்லல, அவர் திருடர்கள்னு சொல்லல சார்.
அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? தேர்தலுக்காக பொய் பேசுவது என்பது பாஜகவினுடைய வழக்கம்.
பாத்தீங்களா, இதுலே பொய் பாருங்க.
பிரதமரே பொய் பேசுறாருங்க.
அவர் சொன்னதில் உண்மை, அதில் சொன்னது உண்மை.
இந்த நாட்டில் எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் பொய் பேசினாரா இல்லையா?
ஆனால் திருடர்கள்னு சொல்லிருக்காரு பாருங்க. அப்ப எப்படி டூப் அடிக்கிற பாருங்க வந்து சொல்லுங்க
தமிழர்கள் திருடர்களா?
சார். வார் சார், கோவலன் கதை மாதிரி சொல்றாரு, கோவலன் கதை மாதிரி சொல்றாரு.
பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவியை பொக்கிஷத்தை திருடியவர்களா? ஒரு பாண்டியனை நீங்கள் வந்து அப்புறப்படுத்தணுங்கிறக்கா பொய் சொல்லலையா?
கொண்டு வா கொண்டு வா இந்த மாதிரி எப்படி திருத்தி சொல்றாரு பாருங்க. திருடன் நீங்க பாத்தீங்களா சார்?
எவ்வளவு பெரிய பொய்ய சொல்றீங்க நீங்க.
நீங்க என்ன சொன்னாலும் சார், சார் இந்தியாவில் சார் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி கைகளை விட்டாங்க சார்.
அந்த பொய்யில ஒண்ணுதான் திமுக மேல சொல்லப்பட்ட அத்தனை பொய்களுமே, அதான் அத்தனை பொய்களும். ஏங்க என்னோட ஒரே கேள்வி, ஏங்க என்னோட ஒரே கேள்வி, அதிமுக பாஜகவோடு ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி விட்டு வெளியேறினாங்கல்ல.
அது நீங்க பண்ண சதி வேற, நீங்க பண்ண சதி வேற.
இருங்க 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 நான் நீ குறுக்க பேசாதீங்க, இருங்க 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 இருங்க
நாங்க ஊழலை விசாரிக்க மாட்டோம், குடநாட்டை கிளற மாட்டோம் டிராமா நடிச்சு பயமுறுத்தி
ஒரு ஒரு அவர் உங்களுக்கு உங்களுக்கு தான் கேள்வி
ஒரே ஒரே நிமிடம் ஒரே நிமிடம்
வச்சிருந்தீங்க.
எழுப்புறாரு, உங்களுக்கு தான் கேள்வி.
ஒரே நிமிடம் நான் முடிச்சிடுறேன். ஒரு நிமிடம் தான் கேளுங்க. வெளியேறினாங்கல்ல, என்ன காரணத்துக்காக வெளியேறினாரு? கொள்கை ரீதியான விளக்கம் சொன்னாங்களா?
அவங்க தான் சார், அவங்க தான் சொன்னாங்க சார், மறைந்த தலைவர்கள் கொஞ்சம் இழிவாக பேசுறாங்க, அவங்க மேல முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு அப்படிதானே சொல்லி பிரிஞ்சாங்க அவங்க.
திடீர்னு டெல்லிக்கு போனாரு எடப்பாடி பழனிசாமி. சரி ரைட்டு, அது ஓகே, அந்த காரணம் ஓகே.
அப்ப காங்கிரஸ் திமுக கொள்கையா மூணு முறை டிஸ்மிஸ் பண்ணாங்களே உங்க ஆட்சியை,
இருங்க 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 இருங்கங்க, குறுக்க குறுக்க
உங்களுக்கு தான் சார் கேள்வி கேட்கிறார்.
ஒன்றரை
ஒரு ஒரு
கத்தாதீங்க,
லட்சம் தமிழர்களை கொண்டு
நிமிடம் ஒரு நிமிடம்
குறுக்க
குவிச்சாங்களே சொல்லுங்க, அது
உங்களுக்கு தான்
கூச்சல் போடுறேன், நான் என்னை பேச விட
கொள்கை சார்.
உங்களுக்கு
மாட்டேங்கிறேன்.
உங்களுக்கு சார் நீங்க வந்து பொய்யனை என் சொல்றீங்க.
இருங்க. சரி ரைட்டு, திரும்ப சேர்ந்தாங்கல்ல டெல்லியில போய் திடீர்னு போய் கூட்டணி வந்து நான் டெல்லியில வந்து என் கட்சி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி போயிட்டு திடீர்னு அமித்ஷாவை சந்திச்சார்ல, பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு சந்திச்சார்ல.
பிரதமர் பொய் சொல்ல எப்படி நீங்க சொல்லலாம்னு சொல்லுங்க. என்ன தவறு இருக்குது?
எதற்காக சந்தித்தோம் என்று
சார் அது அவங்களோட உட்கட்சி பிரச்சனை சார்.
என்ன தவறு சார் இருக்குது சொல்லுங்க.
இருங்குங்க,
அது சார் அவங்க நேரடியா போகலாம், தூங்குனதுக்கு அப்புறம் போகலாம், அது அவங்களோட உட்கட்சி பிரச்சனை.
நான் போனதை தப்புன்னு சொல்லலைங்க.
அதனால மக்களுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை சார்.
கட்சிக்காரனுக்கு விளக்கம் சொன்னாரா? எனக்கு சொல்ல வேணாம்.
ராஜகம்பீரன் அதையே சார் சொல்லணும்,
கட்சிக்காரனுக்கு விளக்கம் சொன்னாரா?
எதுக்கு சொல்லணும், எதுக்கு சொல்லணும்
இல்ல அதையே சொல்லணும் சார்.
அது என்ன தனியார் கம்பெனியா?
ஒரே நிமிஷம் இருங்க சார்.
AIADMK பிரைவேட் பிரைவேட் லிமிடெட் அது?
சார்? அதை எப்படி நீங்க சார் கவலைப்படுறீங்க?
ஆமா சார், பிரைவேட்
கட்சிக்காரருக்கு
அதை போயிட்டு நீங்க
தான்
விளக்கம் சொல்லணும்லங்க.
ஏன் கவலைப்படுறீங்க சார்?
சார்.
எதுக்கு
அது அவங்க உட்கட்சி
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க சொல்லுங்க.
அமித்ஷாவோட சேர்ந்தான்னு விளக்கம் சொல்லணும்ல.
சார். ராஜகம்பீரன் சார், உங்களுக்கு தெரியாது இல்ல இல்ல அது அவங்களோட உட்கட்சி பிரச்சனை சார்.
திமுக காங்கிரஸோட இருக்குன்னா மதச்சார்பற்ற அணி சிங்கிள் ஓனர் அவரு எடப்பாடி பழனிசாமி சிங்கிள் ஓனரா ஏடிஎம்கேக்கு.
ஏதுமா சார்? ஜாதி இனம் மொழியை வேவு விட்டு பார்க்கறது திமுக கட்சி தான்
நீங்க சொல்றீங்க ஓபிஎஸ் ஏடிஎம்கே கிடையாதுங்கிற மூணு முறை இடைக்கால முதலமைச்சரா இருந்தவரை பார்த்து அவர் ஏடிஎம்கே கிடையாது நீங்க சொல்றீங்க. இது எவ்வளவு பெரிய அராஜகம் இது தெரியுமா?
சார், நான் சொல்லல. இல்ல சார்,
அது
சார். அவங்க உள்கட்சி
நீதிமன்றம்
இது எவ்வளவு
வரும் சார்
சொல்லிருக்கு
அராஜகம் இது.
வந்து
சார். அராஜகம் இல்ல சார், இல்ல தவறு இல்ல இல்ல நீதிமன்றம் தானே சார் அவர் கொடி கட்டக்கூடாது, சின்னம் போய் வரக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு சார்.
அவர் ஏடிஎம்கே இல்லைங்கிறியா? அவர் என்ன அப்புறம் அவர் பிஜேபி காரர் அவரு இல்லைங்க. அது கோர்ட்ல அவர் AIADMK இல்லைன்னு தொண்டை ஒத்துக்குருவானாங்க? AIADMK தொண்டை ஒத்துக்குருவானா?
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நீக்கிட்டாரு, நீதிமன்றம் சொல்லுது அந்த கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, அந்த
சார் சசிகலாவை தான் சொன்னாங்க சார். வி கே சசிகலாவை சொன்னாங்க
யாரு அதிமுகவை தோற்றுவித்த நிறுவனரா எடப்பாடி பழனிசாமி?
கரைவேட்டியை பயன்படுத்தக்கூடாது, லெட்டர் பேட் பயன்படுத்தக்கூடாது.
AIADMK AIADMK தோற்றுவித்த நிறுவனம் எம்ஜிஆர் அவரு?
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க.
அவர் ஜெயலலிதாவா?
இல்ல ராஜகம்பீரவாஸ், இல்ல உங்களுக்கு தெரியாது இல்ல இல்ல ஒரே நிமிஷம் இருங்களேன், உங்களுக்கு தெரியாது கிடையாது.
அவர் கூவத்தோடு ஏலத்துல குடி வந்து ஏலம் எடுத்தவருங்க அவரு. அவர் அரசியல் தலைவர் அவரு.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம் இருங்களேன். இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய ஓபிஎஸ் கைப்பட எழுதின அறிக்கையில் அவர் என்னன்னு போடுறாரு டெஸ்டினேஷன்.
சரி, அது கோர்ட் உத்தரவுக்காக போடுறாருங்க. அதுக்காக அவர் அவர் கட்சிக்காரர் இல்லையாப்ப?
ஆ அப்ப நானா சொன்னேன் சார்? கோர்ட் சொல்லுது சார், நீங்க சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, அதிமுகவுடைய கரைவேட்டி பயன்படுத்தக்கூடாது, உங்களுடைய கார்ல கட்சியுடைய கொடியை பயன்படுத்தி போக கூடாது.
கட்சிக்காரர் இல்லையாப்ப? அது வழக்கின் போக்கு நாளைக்கு மாறக்கூடும்.
sir.
ஆ அப்ப அவரை
நாளைக்கு
V
போய் நீங்க AIADMK சொல்லலாமா
மாறுங்க நீங்க. அதுக்காக அவர் இல்லைன்னு ஆயிடுவாரா?
sir V sir V K V V K Sasikala அம்மா கூட காரில் குடித்த கூட சொன்னாங்களே இல்லையா?
AIADMK இல்லைன்னு ஆயிடுவாரா O P S?
பரப்புராக ஜெயிலிருந்து வெளியே வரும்போது அப்போ எவ்வளோ இதை சொன்னாங்க சொல்லுங்க வந்து சார்.
அப்ப அவங்க AIADMK கிடையாதா? இது என்ன எவ்வளவு பெரிய அராஜகம் இதெல்லாம்.
நீங்க சொன்னதுக்கு சொல்றேன், அவங்க கட்சியில் இங்கே அவங்க கட்சியில் முடிவு சார் வந்து சொல்லுங்க.
பாஜக ஆடுகிற விளையாட்டுங்க இதெல்லாம்.
சார்?
பாஜக
இது என்ன சார் விளையாட்டு?
எந்த விளையாட்டும் கிடையாது, எந்த விளையாட்டும் கிடையாது.
ஓபிஎஸ் ஏடிஎம்கே இல்லைங்குது, சசிகலாவை ஏடிஎம்கே இல்லைங்குது.
இது ஓட்டுக்காக திமுக போடக்கூடிய நாடகம்,
பாஜக நடத்துகிற அயோக்கியத்தனமான நாடகம் இது.
நன்றி நன்றி நன்றி.
எந்த நாடகம் கிடையாது. ஓட்டுக்காக திமுக போட நாடகம்.
இன்று.
முதலமைச்சருடைய இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கான ஒரு அரசியல் யுக்தியான ஒரு நிலைப்பாடு தான் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஜவஹர்லால் நேருடைய குடும்பம் ஒரு வாரிசு அரசியலை இந்தியா நாட்டு மக்களை ஒழிச்சிட்டாங்க. இன்றைக்கி பிஜேபியில் எங்கேயும் வாரிசு பெருசாக கிடையாது. ஆனால் இந்தியாவிலே ஒரு குடும்பம் சேலம் சித்த வைத்தியசாலை மாதிரி உட்கார்ந்து கொண்டு தமிழ்நாட்டை வந்து ஒரு குடும்பம் ஆள்வனும், கூட்டணி ஆட்சி தரமாட்டேன், கூட்டணியில் பங்கு தரமாட்டேன், எதுவும் தரமாட்டேன், எல்லாமே நானாந்தே நானாக தான் ஒண்டியாக சாப்பிட வேண்டாம் ஒரு மனநிலை திமுக தலைமையில் உள்ளது. அந்த தலைமையை மாற்றும் நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்டிஏ கூட்டணியை எழுச்சி மிகப்பெரிய ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு உருவாகும்.